நான் சரி, ஓகே
வாய்ஸ் டிஸ்டர்ப் இருந்தால் பார்த்துக்கிட்டுங்க.
அந்த மைக்கு ஓகேண்டா விட்டு இது அது ஓகே.
ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ரப்பி கத் ஆத்தைத்தனி மினல் முல்க் வஅல்லம்தனி மின் தஹ்வீலில் அஹாதீஸ் ஃபாத்திர சமாவாதி வல்லர் அன்த வலியும் ஃபித்துன்யா வல் ஆஹிரா தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிசாலிஹீன். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாவிற்கு மட்டும் உரியதாகும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து அதில் சிறந்தவர்களாகவும் சிறப்பு மிக்கவர்களாகவும் நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் இந்த இஸ்லாமிய சமூகத்தை இறைவன் ஆக்கியருள் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் நம்முடைய இலக்கும் பயணமும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெளிவாகவும் அல்லாஹுடைய தூதர் மிக அழகாகவும் நமக்கு எடுத்து சொல்லுகின்றார்கள். பொதுவாகவே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது மனிதனுக்கான ஒரு வாழ்வியல் வழிகாட்டி. எந்த அளவிற்கு இஸ்லாம் ஒரு வாழ்வியல் வழிகாட்டி அப்படின்னு நம்ம ஆய்வு செய்தோம் என்றால், இஸ்லாத்தை பற்றி சொல்லக்கூடியவர்கள், இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியவர்கள் முதலில் இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை என்னவென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு எந்த இறைவனும் கிடையாது. அல்லாஹுடைய ஆற்றல்களையோ பண்புகளையோ தன்மைகளையோ யாருக்கும் எந்த நேரத்திலும் நம்ம கொடுத்துவிடக் கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படை கொள்கை. பொதுவாக நீங்கள் மார்க்கங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், மதங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், பெரும்பாலான மதங்கள் கூட கடவுள் சித்தாந்தங்களை பேசும். இஸ்லாமும் கடவுள் சித்தாந்தங்களை பேசுது. இன்னும் சில மதங்களும் கடவுள் சித்தாந்தங்களை பெரிதும் பேசும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அன்றாட வாழ்வில் நம்ம செய்வோம்ல, சாதாரணமாக சில செயல்களை செய்வோம். அதை யாரும் இது நம்மளுடைய நம்ம பிறக்கிறப்பயே நமக்கு தெரியும். ஒரு ஆண் பெண், கணவன் மனைவி, பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப நண்பர்கள், இப்படி எல்லாருமே நம்ம அறியப்பட்டவங்க. ஆனால் நம்ம அன்றாட வாழ்வில் நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கு கூட இஸ்லாம் அதிகம் அதிகமான நன்மையை கொடுக்கும். ஏனென்று சொன்னால், ஒரு கணவன் மனைவி உறவை பற்றி சொல்லும் பொழுது கூட, பாசமாய் அன்பாய் உன்னுடைய மனைவிக்கு நீ ஊட்டிவிடக்கூடிய அந்த ஒரு கவலை சோறு என்பது அல்லாஹ்விடத்தில் உனக்கு நன்மையை பெற்றுத்தரும். சும்மா ஊட்டி விட்னா ஊட்டி விட மாட்டான், அல்லாஹ் நன்மையை கொடுப்பான், ஊட்டி விட்னா ஊட்டி விடுவான். இந்த மாதிரி இஸ்லாம் என்பது அன்றாட வாழ்வில் நாம் செய்ய சாதாரணமான ஒரு செயல். ஒரு சாப்பாடை எடுத்து மனைவிக்கு ஊட்டி விடுறது என்ன பெரிய செயலா? சாதாரணமாக எடுத்து இந்தாம்மா சாப்பிடுமான்னு சொல்லி ஊட்டி விடுறதுல என்ன இருக்க போகுது? இதற்கு கூட இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், இதுக்கும் உனக்கு அல்லாட்ட நன்மை இருக்கு அப்படின்னு. அதோடு மட்டும் இஸ்லாம் நிற்கல, அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இஸ்லாம் எல்லாத்தை பற்றியும் பேசுது. எல்லா விஷயங்களையும் இஸ்லாம் A to Z எல்லா விஷயங்களுக்கும் நீ ஒன்னு நினைச்சு வச்சிருக்க, ஆனால் அதற்கு மாற்றமாக இறைவன் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் இதுதான் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல்லர். மக்களே அறிந்து கொள்ளுங்கள், வானம் மற்றும் பூமியினுடைய ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹுவிற்கு மட்டும் உரியதுன்றான் அல்லாஹ். அதோடு அல்லாஹ் நிப்பாட்டல, அடுத்து சொல்றான் யஹ்லுகு மா யஷா, தன் நாடியதையெல்லாம் அல்லாஹ் படைப்பான், எப்படி வேணாலும் படைப்பான். தன் நாடியதை எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய ஆட்சியும் அதிகாரமும் அது யாரிடத்தில் இருக்கிறது என்றால் அல்லாஹுவிடத்தில் இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக இறைவன் சொல்லுகிற பொழுது, தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஆண் பிள்ளைகளை கொடுக்கின்றான், தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பெண் பிள்ளைகளை கொடுக்கின்றான். தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஆணையும் பெண்ணையும் சேர்த்து கொடுக்கின்றான். தன் நாடியவர்களை மலடாகவும் ஆக்கி விடுகின்றான். பெற்றோர்களுடைய சிறப்பை சொல்வதற்கு இதைவிட ஒரு சிறந்த வசனம் இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, அல்லாஹ் நம்மள்கிட்ட கொடுக்குறான்ல ஒரு விஷயம், நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்தாலும் சரி, அறிவை கொடுத்தாலும் சரி, அழகை கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் எதை கொடுத்தாலும் ஒரு சந்தோஷத்தோடு மனிதன் எடுப்பான். கரெக்டு தானே? ஆனால் பெற்றெடுக்கின்ற தாய் மட்டும் அல்லாஹ் கொடுக்கின்ற அருள் கொடையை வலியோடு தான் சுமந்து எடுக்கிறாள். அல்லாஹ் சொல்றான், இது என்னுடைய அருள் கொடைன்றான். பெற்ற பிள்ளைகளையே அல்லாஹ் அருள் கொடையாக கொடுக்கின்ற பொழுது அந்த பெற்ற பிள்ளைக்கான அந்த வலியை அந்த தாயிடத்திலே அல்லாஹ் கொடுக்கின்றான். அவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பல நேரங்களில் இப்ப கூட மெடிக்கல் துறை, மருத்துவத்துறை நல்ல வளர்ச்சி அடைஞ்சிடுச்சு. சிசேரியன் அது இது நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் ஒரு காலகட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரசவ இறப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் தான் பெற்றெடுக்க போற பிள்ளைகளுக்காக அந்த பெற்றோர்கள் உயிர் தியாகம் செய்வதற்கு கூட தயாராக இருப்பார்கள். அதைத்தான் அல்லாஹ் பேசுகின்றான். நான் தான் கொடுக்கிறேன் பிள்ளைகளை, உங்களுக்கு நான் தான் கொடுக்கிறேன். கொடுக்கிறத உன் கையில காசு கொடுக்கிறேன்ல அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். உனக்கு அழகை கொடுத்தேன்ல அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். உனக்கு செல்வத்தை, பொருளாதாரத்தை, நீ விரும்பியதெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் உனக்கு சந்தோஷமா கொடுப்பான். ஒரு வேலைக்கு போவோம், கையில ஒரு 1000 ரூபாய் காசு இருந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம். நல்ல ஒரு பெரிய வீடு கட்டி நல்ல அதற்கு அழகான வர்ணனைகளை பூசி நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாரையும் அழைத்து விருந்து போட்டா அதுல ஒரு சந்தோஷம். நம்முடைய நண்பர்கள் கூட, பெற்றோர்கள் கூட, அல்லது யாரு கூடயாச்சும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி சிரிக்கின்ற பொழுது ஒரு சந்தோஷம். சந்தோஷத்தை அல்லாஹ் உங்களுக்கு இப்படியெல்லாம் கொடுக்கின்றான். ஆனால் ஒரு பெற்றோருக்கு இருக்கிற சந்தோஷத்திலேயே மிக பெரும் சந்தோஷம் அவருடைய பிள்ளைகள். ஆனால் அந்த சந்தோஷத்தை மட்டும் அல்லாஹ் எப்படி கொடுக்கிறான்? மிகுந்த வலியோடும் கனத்த வேதனையோடும் தங்களுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த பெற்றோர்கள் சென்று வருகிறார்கள் என்றால் அந்த பெற்றோர்களுடைய முக்கியத்துவத்தை பிள்ளைகளாக இருக்கக்கூடிய முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் அதை ரொம்ப அழகா சொல்றான். ஒகலா ரப்புக்க அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யாஹு. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடுகின்றான். அல்லாஹ் என்ன கட்டளை இடுகின்றான் என்றால், அவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கி விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு என்ன செய்யாதீங்க, ஒருபோதும் என்ன செய்யாதீர்கள், இணை கற்பித்து விடாதீர்கள். எந்த நேரத்திலேயும் எந்த இடத்திலேயும் அல்லாஹ்வுடைய ஆற்றல்களையோ பண்புகளையோ தன்மைகளையோ இறைவன் அல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடாதீர்கள் என்று இறைவன் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றான், ஒபில் வாலிதேனி இஹ்சானா.
அதற்கு அடுத்து அல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய வார்த்தை, உங்களை பெற்றெடுத்த, உங்களை சுமந்த, உங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள்? உபகாரம் செய்யுங்கள், நல்ல உபகாரம் செய்யுங்கள். சொல் பேச்சு கேளுங்க. அவர்கள் சொல்லக்கூடியதை உங்களுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக நீங்கள் ஆக்கி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் பதிவு செய்கின்றான். அடுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான் பாருங்க, இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்கள் இருவரில் ஒருவரும் அல்லது அந்த ரெண்டு பேரும் வயது முதிர்ந்தவர்களாக ஆகிவிட்டால், எப்படி வயது முதிர்ந்தவர்களாக ஆகிவிட்டால், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீன்னு சொல்லிடாதேன்றான். சீன்னு நம்ம எதுக்கு சொல்லுவோம்? நம்ம ஒரு அழகா வீடு கட்டி வச்சிருப்போம், வீட்டு வாசல்ல வந்து ஒரு நாய் வந்து உட்கார் நைட்டெல்லாம் படுத்து கிடக்கு. காலையில அதை எடுத்து திறந்து வச்சு அந்தாண்ட போ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அசிங்கத்தை பார்த்தா என்ன சொல்லுவோம்? சீன்னு சொல்லுவோம். சீ ஐயோ அசிங்கமா இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். அல்லாஹ் இதை பதிவு செய்கிறான். நீ வந்து உன்னை பெற்றெடுத்த இந்த தாய் தந்தையர் இருக்கிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் வயதாகிவிட்டதென்றால், தள்ளாத வயதிலே அவர்கள் இருக்கின்ற காலத்தில் உன்னுடைய கையை எதிர்பார்த்து, உன்னுடைய சேவகத்தை எதிர்பார்த்து உன்னிடத்திலே வருகின்ற பொழுது அசிங்கம், தோல் சுருங்கிடுச்சு, அவர்களுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களை தொட்டா அழுக்காயிடும், அவங்க மேனி சுத்தம் இல்லை, அப்படி எல்லாம் சொல்லி அவர்களை நீ என்ன செஞ்சிடாத, அவர்களை சீ என்று தள்ளி வைத்து விடாதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். ஒலா தஹ்சூமா, அவர்களை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், விரட்டாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், விரட்டாத. மேலும் இறைவன் பதிவு செய்கின்றான், குல் லஹுமா கௌலன் கரீமா, சங்கை மிக்க ஒரு சொல்லை, கண்ணியமிக்க ஒரு சொல்லை அந்த பெற்றோர்களை நோக்கி நீ சொல்லுன்ற அல்லாஹ். நல்ல பாப்பா உம்மா வயது முதிர்ந்த காலத்தில் இருக்கின்றார்களா, அவர்களிடத்திலே அன்பாக பேசுங்கள், அன்பாக பழகுங்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் பிறந்தப்ப நம்மளால சாப்பிட முடியாது, நம்மளால நம்மளுடைய இயற்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அப்ப நமக்கு சாப்பாடு ஊட்டி நம்முடைய இயற்கை தேவைகளை சுத்தப்படுத்தி, என் பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ் போட்டாதான் அழகா இருக்கும், இந்த மாதிரி முடி வெட்டினாதான் அழகா இருக்கும், ஆம்பளை பிள்ளையா இருந்தா இந்த மாதிரி செருப்பு வாங்கணும், பொம்பளை பிள்ளையா இருந்தா இந்த மாதிரி செருப்பு வாங்கணும், இந்த கலர் தான் என்னுடைய மகனுக்கு சூட்டாகும், மகளுக்கு சூட்டாகும் சொல்லி இவ்வளவும் உங்களுக்காக செய்தவர்கள் யார் என்றால் உங்களுடைய தாய் தந்தையர்கள். அந்த இடத்தில் அவர்கள் அருவருப்பு பார்க்கல, அசிங்கம்னு பார்க்கல. ஆனால் தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைக்காக அதை செய்கின்ற பொழுது, அதே தாய் தந்தையர்கள் வயது முதிர்ந்த காலத்திலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த பெற்றோர்களை வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். இப்போ ஒரு வசனம் சொன்னேன், உங்களுடைய தாய் தந்தையர்கள் வயதை அடைந்து விட்டால் அவர்களை நோக்கி நீங்க சீ என்று கூட சொல்லாத அப்படின்னு நல்லா சொல்றான்ல. இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், எத்தனை முதியோர் இல்லங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு தெரியுமா? நம்முடைய ஜமாத்திலேயே முதியோர் இல்லம் இருக்கு. இளையான்குடியில முதியோர் இல்லம் இருக்கு, தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியுமா? அங்க இருக்கிறவங்களை யாரு நினைக்கிறீங்க நீங்க? சுத்தமா பிள்ளையே இல்லாதவர்களா? அல்லது ஒண்ணுமே இல்லாம பிள்ளைகளே கவனிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். நல்ல வசதி வாய்ப்போடு செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்கள் தான் அந்த பெரியவர்கள். மார்க்கம் என்ன சொல்கிறது? அவர்களை நோக்கி சீன்னு சொல்லாத, முடிஞ்ச வரைக்கும் உன்னால் முடிந்த வரைக்கும் என்ன செய், அவர்களுக்கான நீ நன்மையை செய்து கொண்டே இரு என்று மார்க்கம் சொல்லுகிற பொழுது, இன்றைக்கு அதே முதியோர்களை பெற்றோர்களை கொண்டு போய் ஒரு முஸ்லிமான மனிதன் முதியோர் இல்லத்திலே சேர்க்கிறான் என்றால் இவனுடைய உள்ளத்தில் இறைவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? அதை முதல்ல நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான், வயது முதிர்ச்சின்றது எல்லாருக்கும் வரதான செய்யும். இன்றைக்கு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் 100 வயதுக்கு அப்புறமும் நம்ம இளைஞர்களாக இருக்க போறோமா? யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் கிடையாது. இப்பெல்லாம் 30 தாண்டினாலே முட்டி வலி வந்துருது. இதான் நிலைமை, சீரியஸா இதான் நிலைமை. 60 வயசு வரை அப்படி இருந்தாங்க, 90 வயசு வரை எப்படி இருந்தாங்க, அதெல்லாம் வரலாறு. அவ்வளவுதான். வரலாறா என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். இப்ப 30 வயசு தாண்டிட்டாலே முடிஞ்சிருச்சு. ஆண்களாக இருந்தால் முட்டி வலி வந்துடும். ஆக நம்மளால முடியாது, இந்த படிக்கட்டுல நம்மளால என்ன செய்ய முடியாது, ஏற முடியாது. 2 நாள் கரண்ட் இல்லைன்னா வீட்டுல இருக்கிற ஆண்கள் செத்தான். கரண்ட் இல்லை, மிக்சி ஓடலை, கிரைண்டர் ஓடலை, எது டிவி ஓடலை, மெயினா என்னது டிவி ஓடலை, எல்லாத்தையும் சொல்றோம். அப்ப இது என்னன்னா உடல் ரீதியாக இன்றைக்கு ரொம்ப பலவீனப்பட்ட ஒரு மக்களாக இன்றைக்கு சமூகம் இருக்கிறது. எல்லாமே இன்னைக்கு இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து, அப்ப நமக்கும் ஒரு நாள் என்ன செய்யும், வயசாகும். நம்முடைய தோள்களும் என்ன செய்யும், சுருங்கும். நம்முடைய அழகும் நம்ம இடத்திலிருந்து போய்விடும். நம்முடைய முதுகுலையும் என்ன விழும், கூழ் விழும். நம்மளும் என்ன செய்வோம், யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமே, யாராச்சும் நம்மளை கொஞ்சம் அரவணைச்சா நல்லா இருக்குமே, படுத்த படுக்கையில கிடக்கிறப்ப கொஞ்சோண்டு கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு கொடுத்தா கொஞ்சம் தொண்டையை நினைச்சுக்கிட்டா இந்த குளிர் டயத்துக்கு நல்லா இருக்குமே, இப்படி எல்லாம் முதியோருடைய உள்ளம் ஏங்கும்.
ஆனா நம்ம மக்கள் எப்படி தெரியுமா, இப்படியே கிராஸ் பண்ணி போவாங்க. அம்மா அந்த கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு கூட வேற வேலை இல்லை அப்படின்றது. சும்மா எப்ப பார்த்தாலும் சுடுதண்ணி சுடுதண்ணி அதை போட்டு வச்சுட்டல்ல, எடுத்து குடிக்க வேண்டியதானே. ஆறி போனதுக்கு அப்புறம் அவனுக்கு எப்போ குடிக்கணும்னு தோணுதோ அப்பதான் குடிக்க முடியும். 10 தாட்டி சூடு பண்ண முடியுமா? சாதாரண ஒரு சுடுதண்ணி வெந்நீர் போட்டு கொடுக்கறதுல எவ்வளோ? அதுக்கெல்லாம் இன்றைக்கு பல குடும்ப பஞ்சாயத்துகளை பார்க்கிறோம். சாதாரண வெந்நீர் ஆரம்பிச்ச பஞ்சாயத்து குடும்பமே பிரியக்கூடிய ஒரு சூழலுக்கு போகுது. ஏனென்றால் இன்றைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த குளிர் டைம் வந்துருச்சுன்னா ஒரு ஒருத்தவங்களும் தங்களுடைய பிள்ளைகளை எப்படி பார்த்துப்பாங்க? சாதாரண ஒரு 10 கிலோமீட்டர் வண்டியில போனோம்னா கூட காதுல அவ்வளோ பெரிய மப்ளர் இருக்கும், தலையில நல்ல பெரிய மப்ளர் இருக்கும். வீட்டுக்கு போனோடனே உடம்பு நஜிஸ் ஆயிடுச்சா, வீட்டுக்கு போனோடனே போய் குளிப்பாட்டலான்னு போனா கூட இல்லை இல்லை வேணாம், சுடு தண்ணி போடு, குளிர் டைமா இருக்கு, பிள்ளைக்கு என்ன பிடிச்சிரும், சளி பிடிச்சிரும், பிள்ளைக்கு தொண்டை கட்டிக்கும், பிள்ளைக்கு ஜன்னி வந்துடும், பிள்ளைக்கு குளிர் ஒத்துக்காது. போற தூங்குறப்ப நீங்க பாருங்க, காலை போட்டு நல்லா சுத்தி வை, 2-3 தலைவாணி வை, மேல இன்னொரு போர்வையை நல்லா போத்தி விடு. இப்படியெல்லாம் பராமரித்த பெற்றோருக்கு வயது முதிர்ந்த காலத்துல படுத்த படுக்கையில நல்ல குளிர்ல கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு கொடுப்பான்னா இங்க போட்டு கொடுக்க ஆள் இல்லை. நமக்கு எப்படி சொர்க்கத்தை கொடுப்பான்ல? நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் உங்களை கஷ்டத்தோடு சுமந்து பெற்றெடுத்த பெற்றோருக்கே நீங்கள் உண்மையாளர்களாக இல்லை. இது யாருக்கு நம்ம உண்மையாளர்களாக இருக்க போறோம்? உலகத்தில் நாம் நேசிக்கின்ற எல்லா உறவுகளை விடவும் ஆகச் சிறந்த உறவு, மனிதன் நேசிப்பதற்கான உறவு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வது தாய் தந்தையரை. அந்த தாய் தந்தையரை பேணுவதற்கு இன்றைக்கு பிள்ளைகளுக்கு மத்தியில பெரிய ஒரு ஆர்வமே இல்லாம போகுது. அதான் உண்மை. நீங்க பாருங்க, இந்த நீயா நானான்னு ஒரு ஷோ நடத்துவாங்க, தமிழா தமிழான்னு ஒரு ஷோ நடத்துவாங்க. இதெல்லாம் பார்த்தா நமக்கு சிரிக்கிறதா அழுவுறதானே தெரியல. பேசுறாங்க, மாமனார் மாமியார் தனியா போகணும். ஏன்பா தனியா போகணும்? இண்டிபெண்டா எங்களால் எடுக்க முடியல, தனிமையில இருக்க முடியல. ஏப்பா நல்ல குடும்பமா இருந்தாலும் ரூம்ல தனியா தானேப்பா இருப்பீங்க. இல்ல இல்ல, நாங்க IPL match பார்ப்போம், நானும் என் கணவரும் சேர்ந்து என்ன செய்வோம், IPL match பார்ப்போம். தோனி ஒரு சிக்ஸ் அடிச்சாருன்னா அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்போம். இந்த இண்டிபெண்டன்ஸ் வந்து என்னுடைய கணவருடைய தாய் தந்தை இருந்தா என்னால செய்ய முடியாதுல்ல. எவனோ ஒருத்தவன் ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு 10 நிமிஷம் 10 செகண்ட் அவ்வளோதான் அதனுடைய இன்பம். ஆனால் பெற்ற தாய் தந்தை இருக்கிறது அந்த சொல்றாங்க, ஓப்பனா ஒரு டாக் பண்றாங்க, ஒரு நீயா நானான்ற ஒரு ஷோல உட்காந்துக்கிட்டு ஓப்பனா, அது ஒரு பெரிய மீடியா, எல்லாராலும் அறியப்பட்ட ஷோ அது. அதுல பேசக்கூடிய எல்லா கருத்துக்களுமே இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு டிஜிட்டல் மீடியால ஓப்பனா சொல்றாங்க, என்னுடைய கணவருடைய பெற்றோர் இருந்தால் எனக்கு பிரைவேசி கிடையாது. அப்படி என்னமா பிரைவேசி? இதுதான் IPL match பார்க்கறது ஒரு பிரைவேசி. இன்னைக்கு நவீன கால பெண்கள் இன்னைக்கு இவங்க அப்ப இதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தை எங்க கொண்டு போய் நிக்க வைக்குது? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. பெற்றோர்களை பற்றி இறைவன் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹத், பணிவு எனும் சிறகை அவர்களுக்கு நீங்கள் தாழ்த்துங்கன்றார். பெற்றோர்கள்ட்ட பேசுறப்பயே பணிவா பேசுங்க, நல்ல பணிவோடு அவர்களுக்கு உங்களுடைய சிறகை நீங்கள் தாழ்த்துங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ரப்பி ஹம்ஹுமாஹமா ரப்பயானி சகீரா, நான் சிறுவனாக இருந்த பொழுது என்னுடைய தாய் தந்தையர்கள் என்னை எப்படி பராமரித்தார்களோ அதே போன்று நானும் என்னுடைய தாய் தந்தையரை பராமரிக்க வேண்டும். எப்ப இந்த பிரார்த்தனையை கேட்போம்? யோசிச்சு பாருங்க. முடியல, நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்ப நமக்கு எதுவும் தெரியல, சாப்பிட தெரியல, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தெரியல. அப்படி இருந்தப்ப என்ன எப்படி என்னுடைய தாய் தந்தையர்கள் கண்ணும் கருத்துமாக கவனித்தார்களோ, எனக்கு சின்ன ஒரு இடரு வந்தாலும் அதிலே அவர்கள் துடித்து போனார்களோ, அதே போன்று இப்பொழுது என்னுடைய தாய் தந்தையருக்கு வயசாயிடுச்சு, அவர்களால் அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியல, அவர்களால் ஒரு தட்டில இருந்து சோத்தை எடுத்து சாப்பிட முடியல, நான் என்ன எப்படி என்னுடைய தாய் தந்தையர்கள் பார்த்து கொண்டார்களோ அவர்களையும் நான் அதே போன்று பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கான ஆரோக்கியத்தை எனக்கு கணக்கு கொடு, அதற்கான நன்மைகளை எனக்கு கொடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். நல்ல மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை பாருங்க. பணிவு எனும் சிறகை உங்களுக்கு பணிஞ்சு பேசுங்க. இங்க பாருங்க, ஒரு நபருடைய பேச்சு, தாய் தந்தையர்கிட்ட பேச்சு எப்படி தெரியுமா இருக்கும்? டேய் இங்க வாடனா, என்ன என்னப்ப வெளில தானே போறேன், விளையாட தானே போறேன், கொஞ்சம் இந்த கேட்டை திறந்துட்டா சவுண்ட் வந்துருது, என்ன வெளில விடவே மாட்டியா, போக மாட்டியா, எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு இன்னைக்கு பிள்ளைங்கள்ட்ட. சினிமாக்களை பார்த்து, இந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான ரீல்ஸ்களை பார்த்து பிள்ளைகளுடைய அந்த உள்ளம் எப்படி இருக்கிறது என்றால், இன்றைக்கு பெற்றோர்கள் என்றால் புறக்கணிக்கப்படக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். அதான் உண்மை. பணிவா அல்லாஹ் சொல்றான், பணிவாக பேசுங்க, மரியாதையா பேசுங்க, கண்ணியமான முறையில் பேசுங்க, அவர்களுக்குரிய கண்ணியத்தை அவர்களுக்கு நீங்கள் கொடுங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆனா அப்படி பேசுறாங்களா? எந்த பிள்ளை இன்றைக்கு வந்து அம்மா சொல்லுங்கம்மா இப்படிலாம் பேசுனா என்னடா இது, நாம் பெற்றோர்களே அப்படி ஒரு மாதிரி திகைச்சிருவாங்க. என்னடா ஆச்சு, நல்லா தானடா இருந்த, உனக்கு என்னடா ஆச்சு, சொல்லுங்கன்னு வாங்க போங்க எல்லாம் போட்டு பேசு போட்டு கூப்பிடுறியடா, ஏதாச்சும் வேணுமாடா, எதுவும் பயப்படாதடா, சொல்லுடா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்க. என்னப்ப அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை பிள்ளைகளுக்கு மத்தியில. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? பணிவா பேசுங்க, மென்மையாக பேசுங்கள், அவர்களுக்கு எதிராக நீங்கள் என்ன செய்யாதீங்க, குரலை உயர்த்தாதீர்கள். அதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. எப்படி பிரார்த்தனை செய்யுங்க? அல்லாஹ் அதையும் சொல்றான். ரப்பி ரஹம் ஹுமாகமா ரப்பயானி சகீரா, இறைவா நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒப்பிடுறான் அல்லாஹ் பாருங்க. நான் என்னுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யணும், இதை மட்டும் அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்றான். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னுடைய தாய் தந்தையர்களை எனக்கு எப்படி பணிவிடை செய்தார்களோ, என்னை எப்படி பராமரித்தார்களோ, என்னுடைய தேவைக்காக எந்த அளவிற்கு சிரமப்பட்டார்களோ, அதே போன்று அவர்களுக்கு முடியாத ஒரு நேரத்தில், அவர்களுக்கு தள்ளாத ஒரு நேரத்தில் அவர்களுக்கு நான் பணிவிடை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பளிப்பாயாக. இதை நான்